காலை தியானம் மார்ச் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது இயேசுவால் எல்லாம் கூடும். அவரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆதியாகமம் பதினெட்டு பதினான்கு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ஜார்ஜ் என்சர் என்ற மிஷினரி ஜப்பானில் ஊழியத்தை செய்ய இங்கிலாந்து தேசத்திலிருந்து புறப்பட்டார். அவர் ஜப்பான் வந்ததும் இரண்டு அறிவிப்பு பலகைகளை பார்த்தார். முதலாவது அறிவிப்பு பலகை கூறியது என்னவென்றால், சூரியன் இந்த பூமியில் உதிக்கும் மட்டும் எந்த கிறிஸ்துவனும் ஜப்பா ஜப்பானுக்குள் தைரியமாக வர முடியாது என்றிருந்தது. அடுத்த அறிவிப்பு பலகை கூறியது என்னவென்றால், எந்த ஜப்பானியரும் கிறிஸ்துவர்களாக மாறினார்கள் என்ற தகவலை தகவலை அரசாங்கத்திற்கு தெரிவிப்போருக்கு தகுந்த வெகுமதி கிடைக்கும் என்றிருந்தது. அது மட்டுமல்ல, இங்கிலாந்திலிருந்து மிஷினரியாக வந்த ஜார்ஜ் என்சரின் இல்லம் அதிகமாக ஜப்பானியர்களால் கவனிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி தேவனுடைய சத்தியத்தை இந்த தேசத்திற்கு அறிவிப்பது என்று ஊக்கமாக ஜார்ஜ் என்சர் ஜெபித்து வந்தார். திடீரென்று ஒரு நாள் யாரோ ஒருவர் அவருடைய கதவை தட்டினார். அங்கு வெளியே நின்று கொண்டிருந்தவர் ஒரு ஜப்பானிய சிப்பாய். நான் உங்களிடம் பேசலாம் என்று கேட்டார். ஜார்ஜ் என்சர் அவரை உள்ளே அழைத்து அவர் அமரும் சொன்னார். பின்பாடு நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஜார்ஜ் என்சர் கேட்டார். அதற்கு அந்த ஜப்பானிய சிப்பாய், சில நாட்களுக்கு முன்பு என்னிடத்தில் ஒரு வேதாகம் கிடைத்தது. இந்த புத்தகம் என்ன முற்றிலும் என்னை மாற்றியது. ஆகவே நான் கிறிஸ்துவனாக மாற வேண்டும். அதற்கு நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று கூறினார். ஜார்ஜ் என்சர், உங்கள் தேசத்தில் கிறிஸ்துவர்களுக்கு இடமில்லை. மேலும் உன்னுடைய இந்த தீர்மானம் உன் உயிருக்கு ஆபத்து என்று கூறினார். அதற்கு அந்த ஜப்பானியர், நேற்று இரவு என் தரிசனத்தில் ஒருவர் வந்து எனக்கு ஒன்றும் நேரிடாது, நான் உன்னோடு உங்கள் வந்து உங்களை வந்து பார்க்க வேண்டும் என்று கூறினார். தரிசனத்தில் வந்த நபர் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் தேவனுக்கு நான் உண்மையோடு இருப்பேன் என்று கூறினார். உடனே ஜார்ஜ் என்சர், இது தேவ திட்டம் என்று கூறி, நீங்கள் தான் ஜப்பானிய முதல் கிறிஸ்துவர் என்று கூறி அவருக்கு தீத்து என்று பெயரிட்டார். நீ ப நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு பயப்படாத. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரணம் பரியந்தம் உண்மையாயிரு, அப்போ ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜார்ஜ் என்சர் ஜெபத்தை கேட்டார். அற்புதத்தை செய்தவர் நம்முடைய வாழ்விலும் ஆகாததை சரியாக நேரத்தில் அவர் செய்து முடிப்பார் என்று சொன்னார். அதே போல் நாமும் ஜெபிப்போம். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் பாதையில் அமர்ந்து ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எப்படிப்பட்ட காரியங்களானாலும் அப்பா கர்த்தர் உம்மால் ஆகும் அப்பா. நீர் மாற்றுகிற தேவன் அப்பா. இந்நாளில் மாற்றி அப்பா. இந்த நாளை வாசிக்கிற பிள்ளைகள் அப்பா காரியத்தை நீர் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மால் கூடாதது காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. இந்த நாளில் எங்களுக்கு அதிசயத்தை செய்து கர்த்தர் எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.